உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு வரை நடந்துச்சு. இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை நடந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து போர் நடைபெறணும்னு எந்த விதமான இது இல்லை. அங்கங்க போர்கள் நடந்திருக்கு, மான புரட்சிகள் வெடிச்சிருக்கு. பல நாடுகள்ல வந்து பிரதமர் பதவி, அதிபர் அவர்கள்லாம் வந்து மாறியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பங்களாதேஷ்ல ஏற்பட்டது. பல்கேரியா ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பல்கேரியா, ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஜிம்பாப்வே, ஸ்ரீலங்கா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆர்மேனியா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, துனிசியா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, எகிப்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு. ஸோ இந்த நாடுகள்லாம் வந்து மாணவர்கள் புரட்சிகள் மூலமாகவும் இன எல்லை மோதல்களுக்காகவும் ஒரு சொத்து அதிபர் தேர்தலுக்காகவும் வந்து பல மாற்றங்கள் நடந்துச்சு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாடுகள்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை உலக நாடுகள்ல நடந்த போராட்டங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு ஆண்டு வரை வந்து இருபத்தி நாலு ஆண்டுகள் வந்து துனிசியாவோட அதிபராக இருந்தவர் பென் அலி. அவருடைய காலத்துல வந்து வேலையின்மை, உணவுப் பொருளோட விலையோட உயர்வு, மோசமான வாழ்க்கை தரம், ஆஹ் அப்படி பல பிரச்சனைகளாக ஒரு கட்டத்துக்கு மேல சகிக்க முடியாம மக்கள் போராட்டம் வந்து வெடிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர்ல வந்து முகமது பவுச்சின்ற ஒரு இளைஞரோட தீ குளிப்பு தான் பெருசா பிரச்சனைக்கு காரணமா வந்துச்சு. மக்கள் எல்லாம் தெருக்கள்ல ஒன்று கூடி வந்து அதிபர் பென் அலிக்கு எதிராக வந்து போராட ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஜனவரி பதினோராம் தேதி வந்து அவர் வந்து பதவி விலகிறாரு. அவர் பதவி விலகி பின்னாடி சவுதி அரேபியாவுக்கு குடும்பத்தோட தப்பிச்சு போறாரு. எகிப்தின் நாலாவது அதிபராக இருந்தவர் வந்து ஹோஸ்னி முபாரக். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஆண்டுல இருந்து முப்பது ஆண்டுகள் வந்து எகிப்தோட அதிபராக இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து ஜனவரியில வந்து ஹோஸ்னிக்கு எதிராக வந்து மக்கள் புரட்சி வந்து வெடிக்குது. ஆஹ் இதுக்கு வந்து பெருசா சொல்லப்பட வேண்டிய காரணம்னு பாத்தீங்கன்னா காவல்துறையோட மிருகத்தனம், அவசர கால சட்டம், தேர்தல் மோசடி, வேலை இல்லாதது, ஆஹ் அரசியல் தணிக்கை, ஊழல், இப்படி பல பிரச்சனையை வந்து சொல்லிக்கிட்டே போலாம். விலை உயர்வு, குறைஞ்ச ஊதியம், அரசியலுக்காக சர்வ அடக்குமுறை, இப்படி பல பிரச்சனைகள்ல இருந்தது. இவருடைய முப்பது ஆண்டுகால ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை அதிபர் தான் வேட்பாளராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து அமெரிக்காவோட அழுத்தத்துக்கு பிறகுதான் வந்து பல கட்சிகள் வந்து சுதந்திரமா வந்து போட்டியிட்டாங்க. அப்படி போட்டியிட்ட பின்னாடியும் பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் வந்து ஹோஸ்னி முபாரக் தான் வெற்றி பெற்றார். பொறுத்து பொறுத்து பார்க்க மக்கள் வந்து ஒரு கட்டத்துல வந்து வெடிக்க ஆரம்பிச்சாங்க. மக்கள் புரட்சி வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பதினெட்டு நாள் போராட்டத்துக்கு பிறகு தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பல்கேரிய பிரதமர் பாய்கோ போரிசோவ் இவர் தான் வந்து அப்போ வந்து பிரதமராக இருந்தாரு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. மின்கட்டண உயர்வு மற்றும் சிக்கன நடவடிக்கைக்காக நாடு தழுவிய வந்து போராட்டம், மக்கள் போராட்டத்தை இவர் வந்து சம சம்பாதிச்சாரு. போராட்டம் வெடிச்சிச்சு. முதலில் வந்து மின்சார விலைக்கு தொடர்பா வந்து தொடங்கிய போராட்டம் வந்து படிப்படியா வந்து அரசாங்கத்தோட ஊழல், பொருளாதார நெருக்கடி இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சுமையா மாறுச்சு. ஒரு பெரிய கலவரமா உண்டாக்கி அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்யற அளவுக்கு போச்சு. அதற்கு பின்னாடி நடந்த தேர்தலில் வந்து எல்லாரும் ஆச்சரியப்படும்படியா வந்து மீண்டும் அவர் வந்து தேர்தலில் ஜெயிச்சாரு. ஜிம்பாப்வே ஜிம்பாப்வே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போராட்டம், பெரிய போராட்டம் வெடிச்சது. அதனுடைய அந்த நாட்டுல வந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக அதிபராக இருந்தவர் வந்து ராபர்ட் முகாபே. அவர் அவருடைய ஆட்சிக்கு எதிராக வந்து வெகுஜன மக்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து போ போராட ஆரம்பிச்சாங்க. இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா துணை அதிபராக இருந்த எமர்சன் தான். ஆஹ் அவர் என்ன ஒரு இதுன்னா இங்க ஒரு பிரச்சனை என்னன்னா, முகாபே வந்து ரெண்டாவது மனைவி வந்து கிரேசு, இவங்க இவங்களுக்கும் அவருக்கும் இடையே நடந்த பனிப்போர் தான். முகாபே வந்து தொண்ணூத்தி ஒன்பது வயசு. தனக்கு பிறகு வந்து தன்னுடைய இரண்டாவது மனைவிய வந்து ஆட்சியை கொண்டு வரணும்னு நினைச்சாரு. இதனால வந்து பல்வேறு சிக்கல்கள் எழுந்தன. மக்கள் மத்தியில கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. மனித உரிமை மீறல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் நடந்துச்சு. ஆஹ் ஒரு ஸ்டேஜில் வந்து மக்கள் எல்லாம் வந்து தலைநகர்ல ஒன்று கூடி பெரிய போராட்டத்தை, ஒரு புரட்சியை வந்து முன்னெடுத்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து ஜிம்பாப்வே ராணுவம் வந்து முகாபேவை வந்து வீட்டு காவல்ல வச்சாங்க. ஆஹ் அவர் வந்து பின்னர் வந்து அவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய செய்யறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இறக்குறாரு. அவருக்கு பின்னாடி துணை அதிபராக இருந்தவர் வந்து அதிபரா தேர்ந்தெடுக்கப்படுறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆர்மேனியாவில் வந்து பத்து ஆண்டுகளாக அதிபரியாக இருந்த வந்து செர்ஜ் சர்ச்சியன் ஆட்சியை வந்து மக்கள் போராட்டம் மூலம் வந்து வீழ்த்துறாங்க. பதினோரு நாட்கள்ல இந்த போ போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு இந்த பதினோரு நாட்கள் நடந்த இந்த போராட்டத்துக்கு பிறகு வந்து அவர் ராஜினாமா செய்யறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆர்மேனிய அதிபராக இவர் வந்து பதவிக்கிறப்பையும் அப்பையும் போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தை வந்து ஒடுக்கிறதுக்காக நிறைய மக்கள் வந்து நிறைய விஷயங்களை இழந்தாங்க. பத்து பேர் வர அதுல வந்து கொலை செய்யப்பட்டார்கள். அவர் வந்து இரண்டாவது முறை அதிபராக இருந்த போது வந்து பல்வேறு முறைகேடுகள் இருந்துச்சு, எதிர்ப்புகள் கிளம்புன. பின்ன வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்து பதவிக்கு நின்றாரு. அதுதான் அவங்களுடைய மக்களுடைய கோபத்துக்கும் காரணம். அந்த நேரம் அவர் வந்து அரசியல் அமைப்புல பல மாற்றங்களை செய்தாரு. மாற்றங்களை செய்து பல முறைகேடுகள் செய்த பின்னாடி வந்து அவர் பிரதமரா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. எதிர்கட்சி தலைவர்லாம் வந்து காவல்ல வைக்கப்பட்டாங்க. இது மக்களிடையே வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கியது. ஆஹ் ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தது. இதுல வந்து இராணுவ பங்களிப்பும் இருந்துச்சு. அதை தொடர்ந்து செர்ஜ் சர்க்கிள் வந்து பிரமுக பெரிய பிரச்சனையான என்ன பண்ணா ராணுவம் வந்து வந்த பின்பு வந்து அவர் ராஜினாமா செய்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில வந்து பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பொருளாதார நெருக்கடி அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கொரோனா இந்த பிரச்சனை காரணமா வந்து இலங்கையோட மெயின் வருமானமே பாத்தீங்கன்னா சுற்றுலா தான். இந்த சுற்றுலா வந்து டோட்டலா வந்து அடியாயிடுச்சு. அப்புறம் வந்து மெயின் இன்னொரு வருமானம் தேயிலை. இந்த தேயிலை இதுலயும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசு வந்து ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிக்கு வந்து தடை விதிச்சிச்சு. இயற்கை உரங்களை மட்டுமே வந்து பயன்படுத்துமாறு வந்து சொல்லுச்சு. இது தேயிலை தோட்ட விவசாயத்துக்கு வந்து ஒரு கடுமையா ஒரு என்ன சொல்றது வருமானத்தை பாதித்தது. உணவு தானியங்கள்ல வந்து பெரும் பிரச்சனையா இருந்துச்சு. பல பொருட்கள் வந்து இறக்குமதி செஞ்சாங்க. இதனோட அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து குறைஞ்சு போச்சு. பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. ஒரு சாதாரண ஒரு வெங்காயம் தக்காளின்ற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் பயன்படக்கூடிய அன்றாட பொருளுடைய விலையுடைய தேவைகள் வந்து பெரிய அளவு ஆச்சு. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் அரசை வந்து எதிர்த்து வந்து போராட தொடங்கினாங்க. இதற்கு ராஜபக்ச குடும்பத்தினரும் ஒரு காரணம், அவருடைய ஆடம்பரமும் ஒரு காரணமா இருந்துச்சு. மஹிந்திர ராஜபக்சே வந்து பதவியை விலகினாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே வந்து பிரதமர் ஆனாரு. பங்களாதேஷ்ல வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர்களோட வாரிசுகள் அரசு பணியில வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் நடைமுறையை எதிர்த்து வந்து ஜூன் மாசம் வந்து மாணவர்கள் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபடுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து வந்து மாணவர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்த போது அரசு வந்து அதனை வந்து ரத்து செஞ்சிருச்சு. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் வந்து டாக்கா உயர் நீதிமன்றத்துல வந்து கோர்ட்ல வந்து கேஸ் கொடுக்குறாங்க. அந்த கேஸ் வந்து விசாரிக்கப்பட்டு அதை வந்து உத்தரவு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து மாணவர்கள் வந்து ஏற்க மறுக்கிறாங்க. அந்த போராட்டம் வந்து ஒரு டாக்காவை நோக்கி போகுது. அது வந்து ஒரு வன்முறையா மாறுது. ஒரு நானூறுக்கு மேற்பட்டோர் வந்து உயிரிழக்கிறாங்க. நிலைமை வந்து கைமீறி போறதை உணர்ந்த வந்து பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து நாட்டை விட்டு வெளியேறாரு. ஸோ இந்த நிலையில வந்து நாடாளுமன்றம் வந்து டோட்டலா கலைக்குது. பெருமளவு வன்முறை வெடிக்குது. ஸோ மாணவர்கள் வந்து வேண்டுகோளுக்கு ரொம்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து நோபல் பரிசு வென்ற முகமது யூனிஸ் வந்து என்னன்னா இடைக்கால அரசு அமைக்கிறாரு.